இன்றிரவு பௌர்ணமி முழு நிலவு 69 ஆண்டுகளுக்கு பிறகு பூமிக்கு மிக அருகில் தோன்றும் வகையில் இருக்கும் என்று வான்வெளி ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இன்றிரவு பௌர்ணமியுடன் கூடிய சூப்பர் மூன் தெரியவுள்ளது. கடந்த 69 ஆண்டுகளில் இல்லாத அளவு இந்த முறை நிலா மிக அருகில் தெரியும் என்றும் வழக்கத்தை விட 15% பெரிய அளவிலும் 30% கூடுதல் பிரகாசத்துடனும் தோன்றும் என்றும் கூறப்படுகின்றது. இதனால் இதை மக்கள் கண்டு ரசிக்க ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். இந்த நிகழ்வு வானியல் ஆராய்ச்சியில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அடுத்து 2034ஆம் ஆண்டு வரவுள்ள சூப்பர் மூன் இதைவிட பிரகாசமாக அமையும் என்றும் கூறப்படுகின்றது.
நிகழ்வு வந்து அறிவியல் வானவியலில் மிக ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த நாளாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த நிலவால் வானவியல் துறைக்கு வந்து பல கணித விஷயங்களை வந்து நம்ம ரீசெக் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் குறிப்பாக ஆர்வலர்கள், வானியல் ஆர்வலர்களுக்கு இது ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். மற்றபடி இந்த வாரிய நிகழ்வுகளால் பூமிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது.